Hi friends, welcome to three days three topics. வந்துட்டேன் வந்துட்டேன் ஃப்ரைடே ஆன்லைன் ப்ராடக்ட் வர்சஸ் ஹோம்மேடோட வந்துட்டேன். நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன் அந்த டைமில் ஒரு கமெண்ட் வந்தது, சோபனா அப்படின்ற சிஸ்டர் வீடியோ இன்னும் வரல ஃப்ரைடே அப்படின்னு வந்து ஞாபகப்படுத்தியிருந்தாங்க. இது மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணி வீடியோஸ் கேட்குறீங்க. Thank you so much for your love and support. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ராடக்ட் நம்பர் ஒன், இந்த பேங்கிள் ஸ்டாண்ட் வந்து கேட்காத ஆளே கிடையாது. நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராம் வரைக்கும் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. இப்போ நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறது ரித்திகா அப்படின்ற சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் எடுத்துகிட்டு ரெண்டு சைடும் வந்துட்டு டாப்பையும் சைடையும் வந்துட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி ஒரு சைடு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு மார்க்கிங் ரொம்ப முக்கியம் வாழ்க்கைக்கு. இந்த மாதிரி கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு ஃபோர் சென்டிமீட்டர், அப்புறம் ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர், மறுபடியும் ஒரு ஃபோர் சென்டிமீட்டர், அப்புறம் மறுபடியும் ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர். இதே மாதிரியே மாற்றி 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 போட்டுகிட்டே போனீங்க அப்படின்னா கடைசியாக டப்பா வந்து முடிஞ்சிடும். நமக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு கட்டுற அந்த படிக்கட்டு இருக்கு இல்லையா, அதே மாதிரியே ஒரு ஷேப் வேணும். அந்த படிக்கட்டு ஷேப்பை கொண்டு வரணும். அதுக்கு தான் இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அந்த கரெக்டாக அந்த பாக்ஸோட எண்டு வரைக்கும் போட்டுக்கோங்க. சின்ன பாக்ஸ், பெரிய பாக்ஸ், அகலம் குறைஞ்ச பாக்ஸ், அதெல்லாம் உங்களோட சாய்ஸ் தான். நம்ம எந்த சைஸ் பாக்ஸ் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பெரிய சைஸ் கிடைக்கும். இப்போ இந்த இது வந்து ஃபோர் சென்டிமீட்டர், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் சென்டிமீட்டரில் நமக்கு கிடைக்கும். இப்போ எப்படி இந்த பக்கம் மார்க் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த பக்கம் வந்து மார்க் பண்ணிக்கணும். எப்படி சாப்பாட்டை ஒரு டெஸ்ட் டியூப் பேபி மாதிரி நம்ம டேஸ்ட் பண்ணுறதுக்கு வீட்டில் வச்சுருப்போமோ அதே மாதிரியே இதையும் ஒரு டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து வரைஞ்சேன். அதனால் அந்த டெஸ்டிங் கோடெல்லாம் கண்டுக்காதீங்க. இதுதான் வந்துட்டு ஒரிஜினல் கோடு. இப்போ அந்த கட் பண்ணி மார்க் பண்ணோம் இல்லையா, அது எல்லாத்தையும் அழகாக வந்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணி எடுக்கிறப்ப பார்த்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். குழந்தைங்களாம் வீட்டில் நிறைய பேர் இருக்கீங்க, சிசர் பிளேட்லாம் வைக்கிறப்ப பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீட்டோட படிக்கட்டு ரெடியாக போச்சா? இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் மெத்த வீடு கட்டின படிக்கட்டு மாதிரி கிடைக்கும். இப்போ ஒரு படிக்கட்டில் அழகாக தமிழ் பா இருக்குல்ல பா, அது மாதிரி சின்னதாக வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அந்த பாவையும் அழகாக கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. இன்றைக்கி பர்த்டே அண்ட் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுற எல்லோருக்கும் நம்ம three days three topics family member சார்பாக பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாவெல்லாம் கட் பண்ணி முடிச்சாச்சா? இப்போ நம்மளோட universal and all in all Azhaguraja நம்மளோட கட்டப்பை குச்சி தான். அதை எடுத்துக்கோங்க. இல்லைனா ஹேங்கர் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மூடி வந்து ஹேங்கரில் ஒட்டிக்கோங்க. அது வந்து ஆப்ஷனல், வேணும்னா ஒட்டிக்கலாம், இல்லை வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதில் கலர் பேப்பர் போட்டு ஒட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட பேங்கிள் ஆர்கனைசர் சூப்பராக ரெடி ஆகிடும், அப்படியே ஆன்லைனில் விற்கிற மாதிரியே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு செய்கிறதான் செய்கிறேன், கொஞ்சம் ப்ராப்பராக செய்வேமே அப்படின்ட்டு அந்த அதாவது கட்டப்பை குச்சி இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு மூடியை வந்து ரெண்டு பக்கமும் ஒட்டி விட்டுட்டேன். இப்போ மேலே இருக்க ரோலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு செயின் மாதிரி அழகாக வந்து மாட்டி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் கீழே இருக்கிறதெல்லாம் வந்துட்டு பேங்கிள்ஸ். நான் வந்து பேங்கிள் அதிகமாக வந்துட்டு யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணுறதுக்காக யாராவது கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அதனால் செட்டு செட்டாக என்கிட்ட பேங்கிள்ஸ் எதிர்பார்க்காதீங்க, பேங்கிள்ஸ் இருக்காது. அதனால் இருக்கிற பேங்கிளை உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணி காமிச்சிருக்கேன்.
இப்போ பாருங்கள், இதில் வந்து எப்படியும் ஒரு பத்து இருபது செட்டு பேங்கிள் வந்து நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் வந்துட்டு உங்களோட மேக்கப் திங்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஐலைனராக இருக்கட்டும், லிப்ஸ்டிக்காக இருக்கட்டும், இல்லை மேக்கப் பாக்ஸாக இருக்கட்டும், அது மாதிரி என்ன ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். செயின் எந்த செயின் வேணுமோ அதை எடுத்துகிட்டு அழகாக வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கண்ணாடி இல்லை ஒரு பீரோவில் நீங்கள் அப்படியே ஒரு ஷெல்ஃபில் வந்து வச்சிட்டிங்கன்னா எல்லாத்தையும் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு இடத்த கூட மிச்சம் விடக்கூடாது. கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் இருந்துச்சு. சரி, அதில் என்னடா யூஸ் பண்ணலான்னு பார்த்தா என் பொண்ணு வந்து அதில் மேக்கப் பண்ணுற திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுத்தா. எத்தனை பேர் வீட்டில் இந்த பிளாஸ்டிக் சேரில் துணி காஞ்சோன்னே அதை எடுத்துகிட்டு வந்து அந்த சேரில் போடுற பழக்கம் இருக்குது அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு தான் இடம் சும்மா இருந்தாவே பிடிக்காதே. இப்போ இதோட ஆன்லைன் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா two hundred and nine rupees. Product number two, இது பார்த்தீங்க அப்படின்னா என்னோட லிஸ்ட்லேயே கிடையாது. அந்த படிக்கட்டு கட் பண்ணோம் இல்லையா, கட் பண்ணிவிட்டு மீதி பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி அழகாக ரெண்டு பாக்ஸ் வந்து அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று அழகாக கிடச்சிது. இது எதுக்கு தூக்கி போடுவானே, நம்ம பர்ஃபெக்டாக கட் பண்ணால் கூட இந்த அளவுக்கு ஷேப்பாக நமக்கு கிடைக்காது. ஸோ இதை வச்சு ஒரு ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் தோணுச்சு. இப்போ இதோட மார்க்கிங் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபோர் சென்டிமீட்டர் வச்சு கட் பண்ணோம்ல, அந்த ஃபோர் சென்டிமீட்டருக்கு ஏற்ற மாதிரி நீளம் உங்களோட சாய்ஸ் தான், நீங்கள் எவ்வளோ நீளம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப நீளமாக எடுத்தீங்க அப்படின்னா அது வந்துட்டு நிற்காது, அதனால் கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஃபோர் சென்டிமீட்டர் அகலத்துக்கு வந்து கட் பண்ணிவிட்டு நீளம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டு ரெண்டு பீசஸை ஜாயின் பண்ணி நம்ம இந்த மாதிரி வந்துட்டு ஒட்ட போகிறோம். அதாவது ரெண்டு ரெண்டு பீஸாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லை கேலண்டர் அட்டை அப்படின்னா நீங்கள் ஒரே அட்டையாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கார்ட்போர்ட் அட்டை தான் எடுத்திருக்கேன். ரெண்டு ரெண்டாக அந்த மாதிரி பேஸ்ட் போட்டு ஒட்டிக்கிறேன். இப்போ நல்லா ஃபெவிகால் போட்டு நல்லா ஒட்டி முடிச்சிட்டேன். ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி அழகாக ஸ்டெப் ஸ்டெப்பாக அடுக்கி வச்சுட்டு எக்ஸஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு கட் பண்ணி முடிச்சிட்டேன். பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் ஒரு ஸ்டெப் ரேக் வந்து கிடைக்கும். பின்னாடி பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன ஷீட்டை அந்த மாதிரி கட் பண்ணி ஒட்டி வச்சிருக்கேன். ஏன்னா ஆடாது இல்லையா, அதுக்காக அந்த மாதிரி ஒட்டி வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா படிக்கட்டு மாதிரி அழகாக இருக்கும். இதை வந்து நீங்கள் கொலுலாம் வைப்பாங்கல்ல, அது மாதிரி சின்ன சின்ன பொம்மைகள் அது மாதிரி அடுக்கி வைக்கிறதுனாலும் நீங்கள் அடுக்கி வச்சுக்கலாம். அது ஒத்தப்படையில் வைப்பாங்க, நான் வந்து ரெட்டைப்படையில் செஞ்சுட்டேன். அது மாதிரி யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி செவுத்தில் வந்து க்ளூகன் அப்ளை பண்ணி ஒட்டுறதுனாலும் நீங்கள் வந்துட்டு ஒட்டிக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். இல்லை கிச்சனில் ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து பெயிண்ட் டப்பா தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இந்த சைடில் ஒரு சோப்பு டப்பா ஒட்டிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து ப்ரெஷ்ஷு, கத்தி கித்தி, சிசர் அதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா six hundred and ninety rupees. கொஞ்சம் இல்லை, ரொம்ப அதிகமாக இருக்குல்ல. ஓகே, ப்ராடக்ட் நம்பர் த்ரீ. இந்த குழந்தைங்க, அதுவும் இந்த பொம்பளை பிள்ளைங்க வச்சுருக்க ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அழகழகாக இருக்கும். தூக்கி போடுறதுக்கும் மனசு வராது. ஆனால் உள்ளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கிழிஞ்சு போயோ இல்லை வந்து பத்தாமல் அந்த மாதிரி ரொம்ப இருக்கும். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க இது இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப டேமேஜாக இருக்கிற ஷர்ட் எல்லாமே இது வந்து நம்மளால் கொடுக்க முடியாது. அதனால தான் இந்த மாதிரி ஆர்கனைசராக நான் வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ அந்த மாதிரி நெட் கிளாத் எடுத்துக்கோங்க. அதை ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. ஒரு பாதியில் இந்த மாதிரி ஒரு பத்து பீடு, இந்த பக்கம் ஒரு பத்து பீடு சரி சமமாக பிரித்து போட்டுக்கோங்க. பிரித்து போட்டுட்டு இப்படி ஒரு மடக்கு, அப்படி ஒரு மடக்கு, இந்த ரோலுக்கு மடக்கிற மாதிரி மடக்கு மடக்குன்னு மடக்கிக்கோங்க. அப்புறம் சென்டரில் வந்துட்டு நம்ம கொசமம் எடுக்கிற மாதிரி எடுத்து நூலை போட்டு இந்த மாதிரி ஒரு பூ கட்டுற மாதிரி கட்டிக்கோங்க.
கட்டிட்டீங்க அப்படின்னா நம்மளோட பீடட் போ வந்துட்டு ரெடி ஆகிடும். பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. அந்த கலருக்கும் அந்த ஒயிட் கலர் பீடுக்கும் இதை கிளிப்பு போட்டு அப்படியே ஓட்டுறதுனாலும் ஒட்டிக்கலாம். இல்லை அந்த இதில் வர மாதிரி சன்க்ரைன்ஸ் வேணும் அப்படின்னா இன்னொரு ஸ்கொயர் மாதிரி எடுத்துகிட்டு அந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் இப்படி மடக்கி பிடிச்சிட்டே வந்துட்டு நம்ம செஞ்சு வச்ச அந்த போவை இது மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு நூல் போட்டு நல்லா டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. இப்போ கட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் ஒரு போ வந்து நமக்கு கிடைக்கும். அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. சென்டரில் ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒரு பீடு ஒட்டிக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு நீங்கள் பின்னாடி வந்து கிளிப் போட்டுறதுனாலும் ஒட்டிக்கலாம். இல்லை பேண்டில் வந்து லைட்டாக ஒரு தையல் போட்டு வச்சாலும் வச்சுக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். என் பொண்ணோட தலை தான் இன்றைக்கி வந்து எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட் பண்ணுற இடமா இருந்தது. ஏன்னா லீவில் தானே இருக்காங்க. இப்போ அந்த தலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே அப்படியே இழுத்துருந்து உட்கார வச்சு தலையில் அந்த மாதிரி குத்தி பார்த்தேன். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஆனால் ஆன்லைனில் ஏன் இவ்வளோ ரேட் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியலை. Two hundred and ninety nine rupees. Okay, coming to the conclusion, உங்களுக்கு என்ன மாதிரி ஆன்லைன் ப்ராடக்ட்ஸ் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு மாதத்துக்குள்ளே அப்லோட் பண்ணிடுறேன், கோச்சிக்காதீங்க. Thanks for வாட்சிங்.